Cosmo View நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். முதல்ல வந்து இந்த கழற்சி விதை இன்னைக்கு நிறைய பெண்கள், ஆண்கள் எல்லோருக்கும் கொடுக்குறோம். பட் மேஜரா முன்னாடி ஸ்டார்டிங்ல எதற்காக அதிகமா இருந்ததுன்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய வீக்கம். ஸோ யூஸ்வலா அவங்க விதை பைகள் வந்து வீங்கி இருக்கும், உள்ள வந்து நீர் கோர்த்து இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். நார்மலா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரோசீல்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி அதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விதைப்பை வீங்கி இருக்கிறதுக்குரிய காரணம் அந்த விதைக்கும் அந்த விதைப்பைக்கும் நடுவுல இடைப்பட்ட இடங்கள்ல வந்து நீர் கோர்த்துக்கும், இன்ஃப்ளமேஷன் ஆகி அந்த இன்ஃபெக்ஷனால நீர் கோர்த்துக்கும். அதற்கு வந்து இதை எப்படி நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு வந்து தான் பார்க்க போறோம். யூஸ்வலா இந்த கழற்சிக்காய் பருப்பு இருக்கு பாத்தீங்களா, இதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க எல்லாருமே கழற்சிக்காய் பருப்பை கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பவுடர் பண்ணி யூஸ் பண்ணி சொல்லக்கூடிய டோஸ்ல யூஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா வந்து இருக்கும். அப்ப இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கழற்சிக்காய் பருப்போட விதை வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். அதனுடன் சுக்கு தூள் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். களிப்பாக்கு இருக்குல்ல, அதை நம்ம பவுடர் பண்ணி அதை 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு முட்டையோட வெள்ளைக்கருவுடன் கலந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விதை வீக்கம், அந்த நீர் கோர்த்திருக்கு இன்ஃபெக்ஷன், இதுக்கெல்லாம் வந்து என்ன எக்ஸ்டர்னலா அப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ இதற்கு நிறைய ஆராய்ச்சி தர யூஸ்வலா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் யூஸ் பண்ணி பார்த்தாலே சிங்கிள் யூஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்ல வந்து ரிலீஃப் கிடைக்கும். நம்ம அறுவை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போக வேண்டாம். இதற்கு மட்டும் கிடையாது, இந்த குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து ஆக்சுவலா வெரிகோசீல் அப்படின்னு வந்து ஒரு கண்டிஷன் வந்து சொல்லுவாங்க. இவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா ஸ்பெர்ம் கவுண்ட் எடுக்கிற போது விந்தணுக்களினோட எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருக்கும். அதற்குரிய காரணம் அங்க ஒரு சின்ன டியூப் மாதிரி இருக்கும், அந்த வெரிகோசீல் அப்படிங்கிறது. அது வந்து கொஞ்சம் சுருண்டு கொஞ்சம் அப்ஸ்ட்ரக்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதற்கும் இதை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிப்புறமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். யூஸ்வலா கழற்சிக்காய் அப்படின்னோடனே என்ன சொல்லுவாங்க, ஒரு சித்தர் பாடல் இருக்கு, கலர்காய் விதைக்கு கணவண்ட வாதம் தளர்பக்க சூளை குன்மம் சாந்தி அப்படி இருக்கு. சோ இந்த அண்டவாதம்ங்கிறது நான் இப்ப சொன்னக்கூடிய அந்த ஹைட்ரோசீல் தான். அடுத்து தளர்பக்க சூளை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எனக்கு இங்க பிடிச்சுக்கிச்சு இங்க பிடிச்சுக்கிச்சு வயிறு வலிக்குது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. யூஸ்வலா வயிற்று பகுதிகளில், அதுவும் குறிப்பாக ஸ்டமக்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து வந்து ஸ்மூத் மசில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது சில சமயம் நம்மையும் மீறி இன்வாலண்டரியா என்ன ஆகும் அப்படின்னா சுருங்கி விரியும் தன்மை ஏற்படும். அது எதுலையோ அல்சர்லயோ இல்ல வேற ஏதாவது காரணங்களாலேயோ ஏற்படும். அப்ப என்ன ஆகும்னா அவர்களுக்கு தாங்க முடியாத வயிற்று வலி வந்து ஏற்படும். காரணம் நமக்கு பெருசா வந்து தெரியாது. ஸோ அவர்களுக்கு இதை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிகாஷன் மாதிரி, அதாவது குடிநீர் கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி எடுக்கணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கழற்சிக்காய் விதை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு 4ல இருந்து 5 விதை வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி முருங்கை பட்டை எவ்வளவு எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம அந்த கட்டை விரல்ல இந்த மேல் அளவு இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவு தான் முருங்கை பட்டை. அதே மாதிரி பூண்டு வந்து நம்ம நாட்டு பூண்டு வந்து 1-3 பல், சுக்கு தூள் வந்து ஒரு சிட்டிகை. அது மாதிரி வசம்பை வந்து யூஸ்வலா அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. வசம்பு சுட்ட சாம்பல் இருக்கும், அந்த சாம்பலை வந்து எவ்வளவு எடுத்துக்கணும்னா ஒரு 2 பிஞ்ச் எடுத்துட்டு நல்லா ஒரு 8 கிளாஸ் தண்ணி ஊத்தி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு கிளாஸா வந்த உடனே அதை ஃபில்டர் பண்ணி வெது வெதுப்பா நம்ம குடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷன், அந்த வயிற்று வலிங்கிறது டக்குன்னு அரெஸ்ட் ஆகும். இது குறிப்பா வந்து யாருக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டைவர்டிகுலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் போனா சர்ஜரி எல்லாம் பண்ணுவாங்க. பட் அது அவ்வளோவா இல்ல, சர்ஜரியே பண்ண முடியாதுன்னு டாக்டர்ஸ் சொன்னாங்க அப்படின்னா அவங்க அப்பப்ப இந்த இதை எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து க்ரானிக்கா இல்லாம அக்யூட்டா சில பேருக்கு அப்பண்டிசைட்டிஸ் இருக்கும், டாக்டர்ஸ் ஒன்றும் இதுக்கு சர்ஜரி எல்லாம் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, காரணமே தெரியாம வயிற்று பகுதிகளிலும் குடல் பகுதிகளிலும் வலி இருப்பவர்கள் தாராளமா என்ன செய்யலாம், இந்த இதை வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா நல்ல பலன் தரும். இதைத்தான் வந்து என்னன்னா தளர்பக்க சூளை அப்படின்னா. அடுத்த ஒரு விஷயம் குன்மம் அப்படின்னு. குன்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்சர் அப்படின்னு. ஸோ இது அல்சருக்கு யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பா அல்சருக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா வெப்ப வீரியம் இருக்கக்கூடிய மூலிகைகளை வந்து நம்ம வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா இது அதிகமும் மீறி யூஸ் பண்றோம். பட் அதற்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னு தெரியல. பட் ரிசல்ட் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஸோ அவங்க வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கவங்க இந்த பவுடரை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ இந்த பவுடர் வந்து ஒரு 2 கிராம் வந்து எடுத்துட்டு அதை நல்லா ஒரு கிளாஸ் மோர் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிட்டு வரணும். எம்டி ஸ்டமக்ல குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா அந்த கேஸ்ட்ரிக் அல்சர் வந்து அந்த புண்களானது ரணங்களானது கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆற வந்து செய்யும். இது இல்லாம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிக் கூட வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ டயபெட்டிக்கு எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னா யூஸ்வலா இந்த விதைகள் ஒரு 4 விதைகளை வந்து இரவு நீர்ல வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வந்து நம்ம குடிச்சுக்கிட்டே வரணும். கொஞ்சம் 2 இதை மட்டும் தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம 15 நாட்கள் எடுத்துட்டு உணவு முறையும் சீரா எடுத்தோம் அப்படின்னா 15 நாட்கள்லயே நம்ம பிளட் சுகர் லெவல் வந்து சீரா வந்து இருக்கிறது நம்ம கண்டிப்பா வந்து பார்க்கலாம். அடுத்து இது டாபிக்கல் அப்ளிகேஷனா நம்ம முன்னாடி என்ன சொன்னோம், ஆண்களோட விதைப்பை வீக்கத்துக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பல் ஈறுகள் இருக்கு பாத்தீங்களா, பல் ஈறுகள்ல வந்து வீக்கம் ஏற்படும், ரத்தம் ப்ளீடிங் போன்றவை வரும். ஸோ அவங்க வந்து இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கன்னா, திருப்பி இந்த கழற்சிக்காய் பருப்போட அந்த விதை பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் வெங்காரம் எவ்வளோ எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிராம் 2 கிராம் வெங்காரம் அதுல கலந்துட்டு, அது மாதிரி பாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதோட தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கலந்துட்டு அதை தொடர்ந்து நம்ம என்னன்னா கம்ஸ்ல நம்ம தேய்ச்சிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்னன்னா இந்த கம்ஸ் வந்து வீக்கா இருக்கிறது, வீங்கி போயிருக்கிறது, சில பேருக்கு பயங்கரமா பிங்கிஷா இருக்கும், சும்மா ஏதாவது தொட்ட உடனே ப்ளீடிங் வரும். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு கண்டிப்பா இது வந்து நல்ல பயன் தரும். ஏன் அப்படின்னா இந்த கழற்சி விதையில வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் சி சத்துக்கள் இருக்கு. ஸோ அதுதான் இதோட ரொம்ப முக்கியமான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அடுத்து இன்னொரு டாபிக்கல், அதாவது வெளிப்புறமா எதற்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு ஸ்கின்ல காரணமே தெரியாது, ஒரு அரிப்பு மாதிரி ஏற்படும், அதை தொடர்ந்து படர்தாமரை போன்று ஒரு ஓரம் கட்டி வந்து இருக்கும். ஸோ அவர்கள் இல்ல எந்த ஸ்கின் ப்ராப்ளம் ஆனாலும் நீங்க இனிஷியலா ஸ்டார்டிங்ல இருக்கு அப்படின்னா இந்த கழற்சி விதையோட அந்த பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பவுடரை ஏதோ ஒரு ஆயில், அது தேங்காய் எண்ணெய் ஆனாலும் சரி, நல்லெண்ணெய் ஆனாலும் சரி, வேப்பெண்ணெய் ஆனாலும் சரி, அதோட மிக்ஸ் பண்ணி எக்ஸ்டர்னலா நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதுவும் குறைஞ்சு போயிடும். குறிப்பாக இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கழற்சிக்காய் விதைக்கு ஆன்டி ஈஸ்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு. பெண்களுக்கு மாதவிடாய் நெருங்கக்கூடிய காலங்களோ இல்லை இடப்பட்ட காலங்கள்லயோ சில பேருக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தேவையை விட அதிகமாக இருக்கும். இந்த ஹார்மோன் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா கர்ப்பப்பைகள்ல கட்டிகள், மார்பகங்கள்ல கட்டிகள் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ அது வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஜாஸ்தியா இருந்தா அதை குறைக்கும் தன்மை இதற்கு இருக்கு. அப்ப அதனாலதான் யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறவங்க, மார்பகல்ல வந்து பிரஸ்ட் ஃபைப்ரோ அடினோமா இருக்கிறவங்களுக்கு இந்த கழற்சிக்காயை வந்து யூஸ்வலா சஜஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம தைராய்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த கிளாண்ட் ஸ்வெல்லிங் வீக்கமா இருக்கும், முன்கழுத்து கழலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்களும் இதை எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இந்த கழற்சிக்காய் விதை வந்து மூன்று எண்ணிக்கையில் எடுக்கணும். அதோட 5 மிளகு ரெண்டும் சேர்த்து இது பண்ணிட்டு அதை வாயில போட்டுட்டு தண்ணீர் குடிச்சுக்கணும். ஸோ இது காலை மாலை இரு வேளையும் எடுக்கணும். கண்டிப்பா வந்து எம்டி ஸ்டமக்ல தான் எடுக்கணும். ஸோ இதையே வந்து காம்பினேஷன் தைராய்டு ஹார்மோன் சீரா இல்லை, குறிப்பாக சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டுங்குவாங்க. TSH நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் கொஞ்சம் எலிவேட் ஆயிருக்கும். 5 இருக்க வேண்டியது 6, 7, 8, 9, 9, 6க்கும் 9க்கும் இருக்கிறவங்க, இது வரைக்கும் நான் எந்த மருந்தும் எடுக்கலைங்கிறவங்க அவங்களும் இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா குறையும். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. கல்லீரல்ல வந்து ஃபேட்டி லிவர் இருக்கு, இல்லைன்னா ஆல்கஹால் பேஸ் இல்லாத லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு அந்த லிவர் என்சைம்ஸ்ல கொஞ்சம் நார்மலா இல்லை SGOT SGPT இதெல்லாம் அப்நார்மலா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அவர்கள் இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கழற்சிக்காய் பவுடரை வந்து ஆட்டுப்பால் இருக்கு பாத்தீங்களா, ஆட்டுப்பால்ல வந்து மிக்ஸ் பண்ணி, ஆட்டுப்பால் எவ்வளவு எடுக்கலாம்னா ஒரு 50 to 7 ml 70 ml mix பண்ணி தினமும் காலை வந்து வெறும் வயிற்றுல தொடர்ந்து எடுத்துட்டு வர கண்டிப்பா வந்து நல்ல பலன் தரும். அது மாதிரி இந்த கழற்சி பருப்புக்கு இதுதான் அப்படின்னு கிடையாது, பல பயன்கள் இருக்கு. ஏன்னா இதுல டானின் இருக்கு, சப்போனின், ஐசோஃபிளேவனாய்ட்ஸ், அல்கலாய்ட்ஸ்னு பயங்கரமா நிறைய விஷயம் இருக்கு. அது மாதிரி நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ், ஃபேட்டி ஆசிட்ஸ் போன்ற விஷயங்கள் இந்த கழற்சிக்காய்க்கு இருக்கு. ஸோ அதனால இந்த கழற்சிக்காயை வந்து நம்ம ஒரு அமிர்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இவ்வளவு சொன்னோம்னு சொல்லிட்டு அப்படியே இஷ்டத்துக்கு நம்ம நிறையாலாம் எடுத்துக்கூடாது. இப்படி நிறைய எடுத்தா நமக்கு இதாயிடும், சரியாயிடணும். இது மேக்சிமம் டோஸ் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 3 கிராம் தான் எடுக்கணும். ஏன் இதற்காக சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு நமக்கு ஓடிசியா ஓவர் the கவுண்டர்ல கழற்சிக்காய் சூரணம் பவுடர்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அள்ளி மூலிகை தானே அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை சார்ந்த விஷயம் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அப்படியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். வாந்தி, குமட்டல், வயிற்று பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா அல்சர். ஏன்னா இந்த மூலிகை அப்படிங்கிறது வெப்ப வீரியம் சார்ந்த ஒரு விஷயம். அதனால நம்ம ரொம்ப இஷ்டத்துக்கு ஜாஸ்தியா எடுக்கிறதும் அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ அப்ப நம்ம ஒரு இதா வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரமா பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கும் ஈவன் வந்து இதுல வந்து ஸ்ட்ரெட்டோசோசைன் அப்படிங்கக்கூடிய ஒரு அல்கலாய்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட உடம்புல இருக்க ட்ரைகிளிசரைட்ஸை வந்து இது குறைக்குது. ஸோ ட்ரைகிளிசரைட்ஸை குறைச்சாலே அது எதுக்கு எதுக்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணும்? உடல் பருமனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும், அதே மாதிரி சுகருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும், பிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும், நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாத்துக்கும் இது கான்ட்ரிபியூட் பண்ணும். ஸோ நான் சொன்னதை மட்டும் உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கிட்னி எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா எடுக்கலாம். இல்ல சந்தேகம் அப்படின்னா முறையாக சித்த மருத்துவர்களை கலந்தாலோசிச்சு எடுப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். நன்றி.